கொடுப்பாங்க அனுமதி. விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்கு. திமுக ஆட்சியில தண்ணியில மலங்கலந்தாலும் கேட்கப்படாது. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அதேங்கப்பா நான் உள்ளபடியே சொல்றேன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன் அவர் தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. என்ன நாடகம், பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறேன் நான். விஜய் என்ன தப்பு பண்ணார்? அவர் 1 மணி நேரம் லேட்டா வந்தாருங்கிறீங்களே, அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால தாமதமாயிருக்கலாம், அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை. விஜய் என்ன தப்பு பண்ணார்? 20 அடி அகலம் சந்துலியா கொடுப்பாங்க அனுமதி. விஜய் அவர்
பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் ஊழல், அத்தனை பணம் எங்க போச்சு? இங்க தலைமை குடும்பத்துக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட 571 நாள் நினைக்கிறேன். அவ்வளவு நாள் சிறையில இருந்துட்டு வந்தாரே. வந்ததுக்கு அப்புறம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தார். உன் உறுதி பெரிது, உன் தியாகம் அதனினும் பெரிது. என்ன உறுதி, என்ன தியாகம், இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா அந்த நாட்டுல? என்ன உறுதி நல்லா நினைச்சு பார்த்தா என்ன தெரியுது? எங்களை காட்டி கொடுக்கலையே, கடைசி வரைக்கும் 571 நாளைக்கு உன் உறுதியா எங்களை காட்டி கொடுக்காம இருந்தியே, அந்த உறுதி பெரிது. எங்களை காட்டி கொடுக்காம அத்தனை பணத்தையும் கொண்டாந்து எங்களுக்கு ஆல்ரெடியே சமர்ப்பிச்சியே கரெக்டா, அந்த தியாகம் பெரிது அப்படிங்கறத நம்ம இன்டர்பிரட் பண்ணிக்க வேண்டியதா இருக்குது. அதுதான் உண்மையா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு முதல்வரை யாராவது ஒருவரை இதுவரை ஆஹா சபாஷ் அப்படின்னு பாராட்டி இருக்காரா? உறுதி பெரிதான், தியாகம் அதனினும் பெரிதான். யார? 10 ரூபா பாலாஜி. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. பாட்டிலுக்கு 10 ரூபா டாஸ்மாக் ஊழல், அத்தனை பணம் எங்க போச்சு?